அன்பானவர்களே, மறுபடியுமாக உங்கள் மத்தியிலே வருவதற்கு கர்த்தர் கொடுத்த மிகப்பெரிய வாய்ப்புக்காக நன்றி. நான் எப்படியாக இருக்கிறேன் கர்த்தருக்கு முன்பாக? கர்த்தருக்குள் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் வேதம் ஒரு கண்ணாடி என்றும், அதற்கு முன் நிற்கிற நான் எப்படி இருக்கிறேன், என் நினைவுகள் என்ன, என் எண்ணங்களின் தரம் என்ன, என் நடக்கையின் தரம் என்ன, நான் கர்த்தருக்குள் சிந்திக்கிறேனா என்பதை இனம் காண முடியும். ஆபிரகாம் ஆண்டவருக்கு முன்பாக நிற்கும் பொழுது ஆதியாகமம் பதினெட்டு இருபத்தி ஏழுல, இதோ தூளும் சாம்பலுமாய் இருக்கிற அடியேன் ஆண்டவரோட பேச துணிந்தேன் என்றார். லூக்கா அஞ்சு எட்டுல பேதுரு, நான் பாவியான மனுஷன், நீர் என்னை விட்டு போக வேண்டும் என்றார். இயேசு கிறிஸ்துவை குறித்து கேள்விப்பட்ட போதே லூக்கா ஏழு ஆறு ஏழுல நூற்றுக்கு அதிபதி, ஆண்டவரே நீர் என் வீட்டு வாசலுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, நான் உம்மிடத்தில் வரவும் என்னை பாத்திரனாக எண்ணவில்லை என்கிறார். ஒவ்வொரு நாளும் வேதம் முன்பாக நிற்கிற நான் என்னை எப்படியாக நினைத்துக் கொள்கிறேன்? நடைமுறையில் கர்த்தர் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார் என்ற அடிப்படையிலே சிந்திக்கிறேனா? நான் பெரிய பெரிய மால்லெல்லாம் போய் வந்து பார்த்திங்கன்னா வியாபாரம் செய்வதற்காக கடைகளை போடுவோம். அங்கே வருகிற பெண்கள் கட்டுப்பாடற்ற உடைகளை அணிவது அணிவது சகஜமாக இந்த காலங்களில் உள்ளது. அவர்களை நான் பார்க்கும் பொழுது எனக்கும் ஒரு மனைவி உள்ளார், கர்த்தர் எனக்கு ஒரு மனைவியை கொடுத்திருக்கிறார், அந்த மனைவிக்கு ஒரு உண்மையான கணவனாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நான் சிந்திப்பேன். அன்பானவர்களே, இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் என்னோடு இருக்கிறார் என்று சொல்கிறீர்களே, சபைக்கு வரும் பெண்களை ஆண்கள் எப்படியாக நினைக்கிறார்கள், சபைக்கு வரும் ஆண்களை பெண்கள் எப்படியாக நினைக்கிறார்கள் என்று யோசித்திருக்கிறீர்களா? கர்த்தர் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார் என்ற அடிப்படையில் உள்ளதா அந்த நினைவுகளும் எண்ணங்களும்? உங்கள் நினைவுகளை கற்பனைகளையும் கவனித்து கர்த்தர் பாராட்ட முடியுமா? சிந்தியுங்கள், செயல்படுங்கள். கர்த்தர் எதிர்பார்க்கிற ஒரு வாழ்வை இவ்வுலகில் வாழ்ந்து காண்பிப்போம்.